மிக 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 அழகான ஹயக்ரீவ மூர்த்தி, அற்புதமான அமைப்புடன் அழகான குதிரையின் வடிவம் போன்று அற்புதமாக அமைந்த ஹயக்ரீவன். இவரையே ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே என்று சுவாமி தேசிகன் கொண்டாடி மகிழ்கின்றார். விலக்ஷணமான ஹயக்ரீவ மூர்த்தி. சற்று தொலைவில் இந்த எம்பெருமானை சேவிப்பதற்கு அழகான ஒரு குதிரை போன்ற அமைப்புடன் காணப்பட்டு உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் வடிவுடன் விளங்குகின்றான் அற்புதமான ஹயக்ரீவன். அவனின் திருவதனங்களில் அமைந்த திருவாயில் அற்புதமாக இரண்டு சக்கரங்கள், உன்னதமான சக்கரங்களுடனும் அற்புதமான ரேகைகள், அழகாகச் சேவியுங்கள், அற்புதமான ரேகைகளுடன் விளங்குகின்றான். நாம் நினைத்ததை நமக்கு நடத்தி வைப்பான், நல்லறிவு நமக்கு அருள் செய்வான். அற்புதமான ஞானமூர்த்தி லக்ஷ்மி ஹயக்ரீவனை சேவியுங்கள். வியாக்கியாமுத்ராம் கரசரசிஜைகி புஸ்தகம் சங்கச்சக்ரே பிப்ரத்பின்னஸ்படிகருச்சிரே புண்டரீகே நிஷன்னஹ அம்லானஸ்ரீரமிருதவிசதைரம்சுவிப்ளாவஜன்மாம் ஆவிர்பூஜாதனகமகிமா மானசே வாகதீசஹ. லக்ஷ்மீ ஹயவதன சாளக்கிராம எம்பெருமானின் திருவடிகளே சரணம்.